சித்து ரொம்ப அப்பாவி. அவன் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சித்து காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறது, வேலைக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர்றது, அது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சது. ஒரு நாள் ஆபீஸ்ல சித்துவோட கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பேட்ச்ல எல்லாரோட கல்யாணமும் ஆகி போச்சு. இப்போ சித்து சீதா இவங்க ரெண்டு பேரு கல்யாணம் தான் இருக்கு. ஆமா ஆமா, இப்ப அவங்க கல்யாணமும் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம எல்லாருமே ஃபேமிலி ட்ரிப் போலாம். ஆமாம் பூஜா, நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்குவ? ஒரு வேலை செய்யலாம், உனக்கும் சித்துவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? ஐயோ, நான் கல்யாணம் பண்ணாம கூட இருந்துருவேன். ஆனா சித்து மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்? எதுக்கு பூஜா? எதுக்கா? அவருக்கு ஆபரேஷன் தியேட்டர் எது, சினிமா தியேட்டர் எதுன்னே தெரியாது. இங்க பாரு சித்து, எதுக்கு ஜனங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? இப்படி அப்பாவியான சித்துவை பார்த்து கேட்டப்போ சித்து ரொம்ப நேரமா யோசிச்சு, கல்யாணம் எதுக்கு செஞ்சுக்கிறாங்கன்னா, எதுக்குன்னா ஆ எல்லாருக்கும் சாப்பாடு போடுறதுக்காக. பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா இருக்காருன்னு? அது இல்லடா சித்து, கல்யாணம் அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க சரிதான். ஆனா கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அவங்க என்னடா செய்வாங்க? கல்யாணம் செஞ்சுக்கிட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு ஆ பொண்டாட்டி புருஷனுக்கு தேவையான சாப்பாடை செஞ்சு போடுவா. அதுக்கப்புறம் அப்புறம் துணி துவைச்சு போடுவா, அப்புறம் அப்படின்னு தலை சொரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து பூஜா சிரிச்சுக்கிட்டே, பாத்தீங்களா, இதுதான் புத்திசாலி. இவரை நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா எப்பவுமே இவருக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு துணி துவைச்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். இவருக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. இப்படி அன்னைக்கு எல்லாரும் சித்து பத்தி பேசி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சித்துக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நீங்க எல்லாரும் எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, இன்னும் கொஞ்ச நாள்லயே நான் கல்யாணம் செஞ்சு காட்டுறேன் அப்படி சொல்லி கோவமா வீட்டுக்கு கிளம்பி போனான் சித்து. வீட்டுக்கு போன உடனே சித்துவோட அம்மாவான கமலா சித்துவ பார்த்து, அப்பா சித்து வந்துட்டியாப்பா, வா, இன்னைக்கு உனக்கு சாப்பிட என்ன வேணும்? எனக்கு கல்யாணம் வேணுமா. சித்து அந்த வார்த்தை சொன்ன உடனே அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. சித்து, என்னடா சொல்ற? எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்றேன், அதுவும் கொஞ்ச நாள்லயே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். சரிப்பா, உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். ஏண்டி இவன் என்ன கல்யாணம் பண்ணணும்னு அடம் பிடிக்கிறான்? அடம் பிடிச்சா என்ன தப்பு? இப்ப அவனுக்கு கல்யாணம் செய்யறது வேண்டாவா?
எதுக்கு செய்யக்கூடாது? ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே கவலை, இந்த அப்பாவியான பையனை பாத்துக்க எந்த பொண்ணு வருவான்னு. யாராவது ஒருத்தர் வருவாங்கங்க, உங்களை நான் பாத்துக்கலையா? அப்போ என்னடி சொல்ல வர? நான் கை கால் விளங்காதவனா? நான் அப்படி சொல்லலையேங்க. உன்னோட பேச்சு எனக்கு புரியலன்னு யோசிக்கிறியா? என்ன மாதிரி ஏமாந்தவன உன்ன மாதிரி பேய்க்கு தானே கொடுத்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. என்னது, நான் பேயா? நான் என்ன உங்களுக்கு எப்பவுமே இம்சை கொடுத்து வெட்டி சாப்பிடுறேனா? அது வேற தனியா சொல்லணுமா? இப்படி அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கிடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கமலா கொஞ்ச நாள்லயே சித்துக்காக ஒரு பொண்ணை பார்த்தா. அப்பா சித்து, நாளைக்கே நம்ம பொண்ணு பார்க்க போலாம், சரியாப்பா? சரிம்மா. மறுநாள் சித்து அவனோட ஃப்ரெண்டான கிரிய கூட கூட துணைக்கி கூட்டிக்கிட்டான். டே சித்து, இது உனக்கு முதல் தடவை பொண்ணு பாக்குறது. அப்ப நீ முதல் தடவை ஒரு பொண்ணை இன்டர்வியூ பண்ண போற. ஒரு கம்பெனி மேனேஜர் வேலைக்கு இன்டர்வியூ பண்ணும்போது எப்படி இவன் இந்த வேலைக்கு சரியானவனா, சரியா வேலை செய்வானா, இந்த கம்பெனிய நல்லா பாத்துக்குவானான்னு பார்த்து வேலைக்கு எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நீ கூட இன்டர்வியூ பண்ணி செலக்ட் பண்ணணும், சரியா? புரிஞ்சிச்சிடா? என்னன்னு புரிஞ்சிச்சி? நான் அந்த பொண்ணை இன்டர்வியூ பண்ணணும்னு, ஆனா நான் கொஷனை ரெடி பண்ணி எடுத்து வரலையே. என்னது, கொஷனை எழுதிட்டு வரலையா? இந்த பொண்ணு பாக்குறது என்ன ஆகுமோ? கோவிந்தா கோவிந்தா தான். எல்லாரும் பொண்ணு வீட்ல உக்காந்து இருந்தாங்க. அவ பேரு காயத்ரி. அவசரத்துக்கு காயத்ரின்னு பேரு வச்சிருக்காங்க. பாரு காயத்ரி, அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிக்காத. அவங்க என்னதான் சொன்னாலும் வாய திறந்து எதுவுமே பேசாம வெக்கப்பட்டுக்கிட்டு தலைய குனிஞ்சுக்கோ. அவங்க உங்ககிட்ட ஏதாவது கேட்டா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லேன்னு சொல்லு. அதை தவிர அவசரத்துல பேசிடாத. சரிம்மா, பேச மாட்டேன். பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறேன், போதுமா? சரி, முதல்ல அவங்களுக்கு டீ குடுக்கறதா இல்ல கூல்ட்ரிங்க்ஸ் குடுக்கறதா? இங்க பாரு, எது குடுக்கறதுன்னு நான் சொல்றேன், நீ அவசரப்படாத. பா கடவுளே, அவங்க எந்த கேள்விய வேணா கேட்கட்டும், ஆனா இவகிட்ட சமையல் செய்ய தெரியுமான்னு மட்டும் கேட்க கூடாது. ஏன் சித்தி, அக்காவுக்கு சமையல் செய்ய தெரியாதா? இவ சமையல் பத்தி பயம் இல்லம்மா. யாராவது உனக்கு என்ன சமைக்க தெரியும்னு கேட்டுட்டா போதும், உடனே சமையலறைக்குள்ள போய் எல்லா பொருளுங்களையும் எடுத்து போட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவா. அவ சமைக்கிற விதம் ஐயோ என் வாயால எனக்கு சொல்ல முடியாது அப்படின்னு காயத்ரி சமையல் பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. சித்து அவனோட குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு ஹால்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். என்னடா இன்னும் பொண்ணு வரல, கூப்பிடு.
கூப்பிடணுமா? இப்பவே இப்படி வாய் மூடி உக்காந்துருந்தேனா பொண்ணு வரும்போது என்னடா பண்ணுவ? கூப்பிடுறா. அப்படி சித்துவ தூண்டி விட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ உடனே சித்து சத்தமா, பொண்ண சீக்கிரம் வர சொல்லுங்க, எங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொன்னான். அப்போ கமலா ஆச்சரியப்பட்டுக்கிட்டு சித்துவ பார்த்து, சித்து இருடா, பொண்ணு வருவா, எதுக்கு அவ்வளவு அவசரம் அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணு வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து உக்காந்தா. சித்து பொண்ண பாத்துக்கிட்டு இருந்தான். டேய், அப்படி பாக்காதடா, ஏதாவது கொஸ்டின் கேளு. பொண்ணுக்கு கழுத்து வலியா, எதுக்காக தலை கீழே குனிஞ்சு உக்காந்துருக்கு அப்படின்னு கேட்டான். அந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப பொண்ணு உடனே தலை தூக்கி பார்த்தா. அப்ப பொண்ணோட அம்மா கமலா, ஐயோ அது ஒண்ணு இல்லப்பா, வெக்கப்பட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு உக்காந்துருக்கா. அப்படியா, சரி, உனக்கு சமைக்க தெரியுமா? ஐயோ, எந்த கேள்வி கேட்க கூடாதோ அந்த கேள்வியை கேட்டுட்டானே. காயத்ரியோட அம்மா மனசுக்குள்ள பயந்துகிட்டே இருந்தா. காயத்ரி உடனே சிரிச்சுக்கிட்டு, ஆ தெரியுங்க, உங்களுக்கு எந்த குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்? எனக்கு கத்திரிக்காய். அப்படியா, இதோ இப்பவே செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி சமையலறைக்குள்ள போய் கேஸ் ஸ்டவ், கத்திரிக்காய் எல்லாமே எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சா. அத பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும்னா முதல்ல கத்திரிக்காவை எடுத்துக்கணும். இத கத்தில கட் பண்ணா ரொம்பவே டைம் பிடிக்கும். அதனால இத எப்படி கட் பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கத்திரிக்காவை எடுத்து துண்டு துண்டா வாயிலேயே கடிச்சு எடுத்தா. காயத்ரியோட அம்மா அவளை எவ்வளவுதான் கட்டுப்படுத்த பார்த்தாலும் அவ வேலையவ நிறுத்தவே இல்ல. உங்களுக்கு கத்திரிக்காவுல காரம் அதிகமா வேணுமா, புளிப்பு அதிகமா வேணுமா? உங்களுக்கு தெரியுமா, கத்திரிக்காயில கறி போட்டு வச்சா குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். நான் அப்படிதான் வைப்பேன் அப்படி சொல்லி ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய்கறியை எடுத்து அத வாயிலேயே கடிச்சு கடிச்சு எடுத்து அத ஒரு குக்கர்ல போட்டு பேய் பிடிச்சவ மாதிரி குக்கரை ஆட்டி ஆட்டி விட்டா. அத பார்த்த சித்துவுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப பயமா இருந்துச்சு. இப்படி பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்டவ் மேல வச்சா போதும், நம்மளோட கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இப்படி முடியெல்லாம் விரிச்சு விட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா. டே சித்து, வாடா போயிடலாம். அம்மா இருமா, இந்த பொண்ணு எனக்கு நிறைய கொஸ்டின் கேட்க வேண்டியது இருக்கு. ஆமா, இது உனக்கு எத்தனையாவது தடவை பொண்ணு பார்க்க வராங்க? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணமான அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டான் சித்து. அந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லாருமே ஷாக் ஆனாங்க. பக்கத்துலயே இருந்த கிரி சித்து கிட்ட வந்து, அப்பா சக்கரவர்த்தி, கல்யாணத்துக்கு எதுக்குடா எக்ஸ்பீரியன்ஸு?
நீ தானடா சொன்ன வேலைக்கு ஆள் எடுக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கேட்கணும்னு. கம்பெனிக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது தானடா. டேய், உனக்கு புரியணும்னு அப்படி சொன்னேன் பாரு, முதல்ல என்ன சொல்லணும்டா. இப்படி கிரி தலைக்கு அடிச்சுக்கிட்டு உக்காந்தான். அப்போ காயத்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு, சாப்பாடு போடட்டா அப்படி சொல்லி எல்லாரும் கையில தட்டு கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்கள சாப்பிட சொன்னா. அப்போ சித்து, சூப்பர், உங்க சமையல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆனா அத சாப்பிட்ட சித்து ஃபேமிலி மட்டும் வயிறு வலியில உக்காந்தாங்க. இப்படி சித்துக்கு காயத்ரிய, காயத்ரிக்கு சித்துவை புடிச்சு போனதுனால காயத்ரிக்கும் சித்துக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. மத்தியான நேரத்துல ஒரு மரத்துக்கடியில ஒரு புடவை வியாபாரி கிட்ட நாலு பொம்பளைங்க புடவைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல காந்தம்மா கூட இருந்தாங்க. புடவைய பார்த்து எல்லாருக்கும் வாங்கணும்னு தோணுனாலும் விலை அதிகமா இருந்துச்சு. என்னம்மா, நீங்க புடவைய வாங்க போறீங்களா? நாலு மணி நேரமா நாலு பொம்பளைங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க. இரியா, அவ்வளோ காசு கொடுத்து வாங்கும்போது ஒரு மணி நேரம் கூட புடவைய பார்க்க கூடாதா? ஏன்யா, இந்த புடவை எனக்கு நல்லா இருக்கான்னு நான் வீட்டுக்கு கொண்டு போய் கட்டிட்டு பாத்துக்கிட்டு கொண்டு வரட்டா? சரிங்கம்மா, என் கையில இருக்கிற எல்லா புடவையும் உங்களுக்கே கொடுக்கறேன். நீங்க வீட்டுக்கு கொண்டு போய் அந்த புடவைய கட்டி பாத்துக்கிட்டு போட்டோகிராஃபரை வர சொல்லி போட்டோ கூட எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் போட்டோ வந்ததுக்கு அப்புறம் எந்த புடவையில நீங்க நல்லா இருக்கீங்களோ பாத்துட்டு மிச்ச புடவைய கொண்டு வந்து கொடுத்துருங்க. நிஜமாதான் சொல்றியா? நிஜம்தான். நீங்க கொண்டு வந்து குடுக்கற வரைக்கும் நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இங்கேயே இருக்கிறேன். அதை கேட்ட கங்கா மூஞ்சிய திருப்பிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. காந்தம் புடவைய அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தாலே தவிர அதை எடுக்கிற மாதிரி இல்ல. ஏமா, நீங்க எப்பவும் புது புடவைய பார்த்தது இல்லையா? அப்படி பார்க்காத மாதிரி பாத்துக்கிட்டே உக்காந்துருக்கீங்க. புது புடவை பத்தி நீங்க ஒண்ணு எனக்கு சொல்லாதீங்க. இதை விட விலை உயர்ந்த புடவை தான் என்கிட்ட இருக்கு. அதுக்கு வழியே இல்ல. என்கிட்ட தவிர யாருகிட்டயுமே அழகான விலை உயர்ந்த புடவை யாருகிட்டயுமே இல்ல. காந்தமுக்கு யாருமே அவளை இலக்காரமா பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. இந்த புடவை வியாபாரி நாலு பேரு முன்னாடி அவளை இவ்ளோ கேவலமா பேசின உடனே அவளுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டா. உங்ககிட்ட இருக்கிறதுலயே விலை உயர்ந்த புடவை எது? ஆயிரம் ரூபாய். அவ்வளவுதானே? என்கிட்ட எவ்வளவு உயர்ந்த புடவை இருக்கு தெரியுமா? என்கிட்ட இருக்கிற புடவையோட விலை அஞ்சாயிரம் ரூபா. அந்த வார்த்தையை கேட்டு அந்த புடவை வியாபாரி அங்கிருந்த ஜனங்க ஆச்சரியப்பட்டாங்க. காந்தம், உங்ககிட்ட அஞ்சாயிரம் ரூபாயில பட்டு புடவை இருக்கா? எங்கிட்ட ஆறாயிரம் ரூபாது இன்னொரு பட்டு புடவை கூட இருக்கு. எங்க கிட்ட சொல்லவே இல்ல காந்தம். எனக்கு பெருமையா பேசிக்கிறது பிடிக்காது. அதிகமா பேசுனா படாய் சொல்றான்னு எல்லாரும் பேசுவீங்க, அதான் சொல்லல.
புடவைனா அப்படி இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் புடவையா இங்கிருந்து கொண்டு போ. இங்க பாருமா, எவ்வளோ காஸ்ட்லி புடவை எடுத்தாலும் அத காட்ரேஜ்குள்ள தான் பூட்டி வச்சுக்க முடியும். நீங்க யாருமே புடவைய வாங்கலைன்னா கூட பரவாயில்ல. புடவை வியாபாரி சண்டை போட்டுக்கிட்டே புடவைங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. வா காந்தம், உன் வீட்டுக்கு போலாம். என் வீட்டுக்கா? எதுக்காக? அஞ்சாயிரம் ரூபாயில பட்டு புடவைய என்னோட வாழ்க்கையில பாக்கல, இப்ப அத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆ, புடவையா? அந்த புடவைய எங்கேயோ வச்சிருக்கேன், வெளியே எடுக்கும்போது உங்ககிட்ட காட்டுறேன். அவ்வளோ விலை இருக்கிற புடவைய எங்கடி வச்சிருக்க? வா இப்பயே போய் தேடலாம். நிஜமா காந்தம் கிட்ட எந்த புடவையும் இல்ல. புடவை வியாபாரி முன்னாடி மரியாதை போக கூடாதுன்னு அப்படி போய் சொன்னா. இப்போ இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு காந்தமுக்கு தெரியல. அப்போ அவளோட புருஷன் அங்க வந்துகிட்டு இருந்தான். காந்தம் ராமையாவை பார்த்து பக்கத்துல கூப்பிட்டா. அதோ எங்க வீட்டுக்காரு சாப்பாட்டுக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு இல்லனாலும் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இப்படி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில எல்லா பொம்பளைங்களையும் காந்தம் வீட்டை முன்னாடி வந்து நின்னாங்க. ராமையா வயல் வேலைக்குன்னு வெளியே வந்த உடனே இவங்கள பார்த்து நின்னுட்டான். இது என்ன இது, காலையிலேயே பொம்பளைங்க எல்லாம் என் வீட்டு முன்னாடி நின்னு இருக்காங்க? ராமையா பின்னாடியே வந்த அவனோட பொண்டாட்டி பொம்பளைங்கள பார்த்து, இது என்ன இது, காலையிலேயே பொம்பளைங்க என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு இருக்காங்க? காந்தம், உன்னோட பட்டு புடவைய பார்க்க தாண்டி வந்திருக்கோம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தமுக்கு, நான் உங்களுக்கு சொன்னதுனால என்னோட அஞ்சு ஆயிரம் ரூபாய் புடவை எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சா? ஆமா தெரிஞ்சு போச்சு, அதனால தானே பார்க்க வந்திருக்கோம். அஞ்சு ஆறுன்னு பேசுறாங்க, என்ன காந்தம்? அதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், நீங்க எதுவுமே பேசாம கிளம்பி போங்க. ராமையா நம்மளுக்கு என்னத்துக்குன்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். பொம்பளைங்க எல்லாம் காந்தமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எதுக்காக லேட் பண்றது காந்தம், வா வீட்டுக்குள்ள போய் பாக்கலாம். நில்லுங்க, இன்னைக்கு நான் விரதம் இருக்கிறேன், பழசு எதையும் தொடக்கூடாது. அப்போ நீ பக்கத்துலயே உக்காரு, நாங்க போய் பாக்குறோம். ஆ, அது எங்க இருக்குன்னு எனக்கே தெரியல, உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு தெரியுதா? இன்னொரு நாள் காட்டுறேன் போங்க. இப்படி அன்னைக்கு காந்தம் எல்லாரையும் அனுப்பி வச்சிட்டா. மறுநாள் அந்த ஊரு ஜமீன்தாரரோட காவல்காரன் காந்தம்மா பார்க்க வீட்டுக்கு வந்தான். காந்தம் அம்மா, ஜமீன்தாரரோட பொண்டாட்டி உங்களை பாக்கணும்னு வர சொன்னாங்க. அவங்க எதுக்காக என்ன வர சொன்னாங்க? சரி சரி, நீங்க போங்க, நான் வரேன். அப்படியே நீங்க வரும்போது உங்களோட அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா பட்டு புடவை இருக்குல்ல, அத கூட கொண்டு வர சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட காந்தம்க்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஐயோ கடவுளே, நான் ஏதோ பெருமையா பேச போய் இப்போ நானே தானா போய் வலையில சிக்கிக்கிட்ட மாதிரி இருக்கு. இப்போ போகவும் முடியாது, போகாம உட்காரவும் முடியாது. ஐயோ கடவுளே, என்ன பண்றது? இப்படி போகாம இருக்க முடியாதுன்னு காந்தம் ஜமீன்தாரர் வீட்டுக்கு போனா. அப்போ ஜமீன்தாரரோட பொண்டாட்டி இவளுக்காக வாசப்படியிலேயே உக்காந்துருந்தாங்க. வா காந்தம் உக்காரு அப்படின்னு உக்கார சொன்னாங்க.
அது ஒண்ணில்ல காந்தம், அடுத்த வாரம் என்னோட தங்கச்சியோட கல்யாணம் இருக்கு. அந்த கல்யாணத்துக்கு போறதுக்கு உன் புடவைய நீ காட்டினா அதே மாதிரி நானும் புது புடவைய வாங்கிக்கலாம்ல. அது இந்த வாரம் நான் வீட்டுக்குள்ள போகக்கூடாதுங்க, அடுத்த வாரம் கொண்டு வந்து காட்டுறேன். ஓஹோ அப்படியா, அப்ப சரி, நீ எங்க வாங்குனேன்னு சொல்லு, நாங்க அங்கேயே போய் வாங்கிக்கிறோம். அந்த கடையோட பேரு வீட்ல இருக்கு, நான் போய் கொண்டு வந்து தரேன். அதுக்கு எதுக்காக நீ வர? சாயங்காலம் என்னோட பால்காரனை அனுப்புறேன், சரியா? சரிங்க. காந்தம் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. காந்தம் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவளை பார்த்து ஆச்சரியமா பேசினாங்க. காந்தமோட ரெண்டு பட்டு புடவை ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதே ஊர்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற லீலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இதே விஷயத்த பத்தி யோசிச்சா. ஆ, அதென்ன நம்ம ஊர்ல இவ்ளோ விலை உயர்ந்த புடவைய விக்கிறது சூரையா தாத்தா, ஆனா அவங்க கிட்ட விட்டு வேற யாருகிட்டயும் இவ்ளோ விலை இருக்கிற புடவை விக்க மாட்டாங்க. பட்டணத்துல கூட பட்டு புடவைனா மூணாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்காது. அஞ்சாயிரம் ரூபா புடவை இவங்க எப்படி வாங்கியிருப்பாங்க? இந்த காந்தம் சித்தி பொய் தான் சொல்லிருக்கணும். அன்னைக்கு சாயங்காலம் ராமையா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க முன்னாடி வந்து நின்னா லீலா. லீலா, நல்லா இருக்கியா? நல்லா படிக்கிறியாமா? நல்லா இருக்கேன் சித்தப்பா. சித்தப்பா, உங்களை ஒரு வார்த்தை கேக்குட்டா? கேளுமா. அது காந்தம் சித்தி கிட்ட அஞ்சாயிரம் ரூபால ரெண்டு பட்டு புடவை இருக்காமா அப்படின்னு யாரு சொன்னது? ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளைங்களையும் இத பத்தி தான் பேசுறாங்க சித்தப்பா. இல்ல லீலா, உங்க சித்தி கிட்ட ஆயிரம் ரூபால ஒரு புடவை கூட இல்ல. அப்படி இருக்கும்போது அஞ்சாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபால எப்படி இருக்கும்? ஆனா எதுக்கு சித்தப்பா சித்தி அப்படி சொன்னாங்க? பெருமைக்காக எதானா சொல்லிருப்பா. இப்படி லீலா ராமையா அந்த விஷயத்த கேட்டு சிரிச்சாங்க. ராமையா திரும்பி வீட்டுக்கு வரும்போது காந்தம் பத்தி யோசிச்சுக்கிட்டே வந்தான். பாவம் காந்தம், எப்பவுமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டா. ஊருக்குள்ள எல்லாரும் முன்னாடியும் மரியாதை போக கூடாதுன்னு ஆறாயிரம் ரூபாயில பட்டு புடவை இருக்குன்னு சொல்லியிருக்கா. அந்த விஷயத்த நான் உண்மை பண்ணி காந்தம சந்தோஷப்படுத்துறேன் அப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனா ராமையா. மறுநாள் காலையில காந்தம்கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லி யாருக்குமே தெரியாம பட்டணத்துக்கு போனா. காந்தம் வீட்டுல ஒண்டியாதான் இருந்தா. அப்ப கொஞ்சம் பேரு பொம்பளைங்க காந்தம்ம பார்க்க வந்தாங்க. காந்தம், உங்ககிட்ட அந்த மாதிரி புடவையே இல்ல தானே? காந்தம் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சா. நாங்க யாருமே உங்ககிட்ட கேக்கல, நீதான் இருக்குன்னு பெருமைய சொன்ன. ஏண்டி பெருமைக்காக இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லுவாங்களா? எனக்கு முதல்லயே உன் மேல சந்தேகம் வந்துச்சு. நீ இருக்கிற லட்சணத்துக்கு உங்ககிட்ட அவ்வளோ காஸ்ட்லியான புடவை இருக்குமான்னு. அப்படி அங்க வந்த பொம்பளைங்க எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. காந்தம் ரொம்பவே கஷ்டப்பட்டா. இல்லாத ஒரு பிரச்சனைய இருக்குன்னு நான் தானே பொய்ய சொல்லி மாட்டிக்கிட்டேன். எதுக்காக எனக்கு இந்த மாதிரி வீண் வம்பு?
எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு நான் இப்ப வெளிய போவேன்? காந்தம் டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்தா. மறுநாள் ராமையா ஊர்ல இருந்து வந்தான். காந்தம்மா பார்த்து சிரிச்சான். சும்மா பொய் சொல்லிட்டு எதுக்காக மாட்டிக்கணும்? இப்போ எதுக்காக கவலைப்படணும்? என்னோட மரியாதை போகுதுன்னு சொன்ன, இவ்ளோ நடக்குன்னு யோசிக்கலங்க. சரிடி, இந்த புடவைய உனக்காக தான் கொண்டு வந்தேன், எடுத்துக்கோ. காந்தம் ராமையா கையில இருக்கிற புடவைய பார்த்து ஆச்சரியப்பட்டா. ஏங்க, இது ரொம்ப காஸ்ட்லியான புடவையாச்சே, எனக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களா? இல்லடி, பக்கத்து வீட்டு பொம்பளைக்கு வாங்கிட்டு வந்தேன். இத கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போயிட்டு வா, நீ சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பிடுவாங்க ஜனங்க. காந்தம் டைமை வேஸ்ட் பண்ணாம அந்த புடவை எடுத்து கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள நடந்து போனா. அந்த புடவை ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊருக்குள்ள பார்த்தவங்க எல்லாம் வாய் மேல கைய வச்சாங்க. காந்தம் சொன்னது உண்மைதான்னு எல்லாருமே வாய மூடிக்கிட்டாங்க. காந்தம் அவளோட பெருமைய காட்ட ஊர் முழுக்க சுத்திக்கிட்டு வந்தா.